He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சித்தன் டைரி, நான் எஸ்கே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேர்ல்டு கப் ஃபைனல் நடந்து முடிஞ்சிருக்குது. இப்போ இதில் வந்து சூரியகுமார் யாதவ் பிடிச்ச கேட்ச் வந்து பயங்கர சர்ச்சைக்கு உள்ளாயிருக்குன்னு சொல்லலாம். சர்ச்சைக்கு உள்ளாயிருக்குன்னு சொல்கிறத விட சர்ச்சைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் கதறிக்கிட்டு கிடக்குறாங்க. இந்த கதறிக்கிட்டு கிடக்கிறவங்க பூரா யாருன்னு பார்த்தா இந்த பாகிஸ்தான்காரங்களும் இந்த ஸ்ரீலங்காக்காரங்களும் இந்த மாதிரி சூரியகுமார் யாதவ் பிடிச்ச கேட்ச் வந்து தவறான கேட்சு, கால் வந்து அந்த பவுண்ட்ரி லைனில் பட்டுருச்சு, அம்பையரை வச்சு டிவி அம்பையரை வச்சு கரெக்ட் பண்ணி இந்தியா வந்து ஏமாற்றி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கதறிட்டு கிடக்காங்க. இவங்களுக்கு என்ன வந்து வந்துச்சுன்னு நான் கேட்குறேன். ஏண்டா உங்களால் ஒரு லீக் சுற்ற கூட தாண்ட முடியல, நீங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் என்னடா பேச்சு இது? என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பவுண்ட்ரி லைன் குஷன் சொல்லுவாங்க, அதை அதை வந்து நகட்டி வச்சுட்டாங்களாம். இவங்க சொல்கிற குற்றச்சாட்டு பாருங்கள், அதை வந்து சூரியகுமார் யாதவ் நகட்டி வச்சுட்டாப்புல, அதை வந்து பிளான் பண்ணி நகட்டி வச்சு அந்த கேட்சை எடுத்துட்டாப்புல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, கால் வந்து பவுண்டரி லைனில் பட்டுருச்சு, இதை நடுவர்கள் கவனிக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. நான் இப்போ என்ன கேட்குறேன், கடைசி ஓவரில் பதினாறு ரன் அடிக்கணும். அந்த ஃபஸ்ட்டு பால் சூரியகுமார் யாதவ் பர்பஸாக நகட்டி வச்சுருந்தாப்புலன்னா சூரியகுமார் யாதவுக்கு எப்படி தெரியும் அந்த பந்தை மில்லர் லாங் ஆனில் இங்கே தான் அடிக்க போகிறாப்புல அப்படிங்கிறது சூரியகுமார் யாதவுக்கு தெரியுமா? அப்படி தெரிஞ்சாதான் அவன் நகட்டி வைக்க முடியும். ஏன்டா முட்டாள்தனமான ஒரு அடிப்படையே இல்லாத ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா எல்லா பக்கமும் அடிக்க வாய்ப்பு இருக்குது, அப்போ எல்லா பக்கமும் பவுண்டரி லைனை இழுத்து வச்சுருக்காங்களா? ஏன்னா இது பேசுகிறதுல ஒரு லாஜிக், ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறதுல ஒரு லாஜிக் வேணாமா? அடுத்து என்ன சொல்கிறாங்க, கால் வந்து பவுண்டரி லைனில் பட்டுருச்சு அப்படிங்கிறான். அது நம்ம அந்த ஒரு பிக்சர் கூட போடுறேன் பாருங்கள், அந்த வீடியோவை கிளியராக காட்டுறான். பந்தை வந்து கரெக்டாக பவுண்ட்ரி லைனில் டச் பண்ணுறதுக்கு முன்னாடி பந்தை பிடிச்சி டச் பண்ணுறதுக்கு முன்னாடி பந்தை வெளியில் போடுறாப்புல, பவுண்ட்ரி லைனை தாண்டி வந்துட்டு மறுபடியும் ஜம்ப் பண்ணி வெளியில் வந்து பிடிக்காப்புல. அதில் எந்த இடத்துலையும் நம்ம கா கால் வந்து அந்த பவுண்ட்ரி லைனில் படலை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இவங்களுக்கு என்ன, தோத்துட்டா ஏதாவது சொல்லுவாங்க ஒன்று, சவுத் ஆப்பிரிக்காக்காரங்க சொல்லிட்டாலும் பிரச்சனை இல்லை, சம்மந்தம் இல்லாமல் இந்த ஸ்ரீலங்காக்காரங்களும் பாகிஸ்தான்காரங்களும் போட்டு இந்த ஆன்லைனில் போட்டு கதறிட்டு கிடக்குறாங்க. சரி, நம்ம நமக்கு சப்போர்ட்டாக பேசுவோம், அவங்க வந்து குற்றச்சாட்டாக சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு ஒரு ஆள் வந்து சொல்யூஷன் சொல்லியிருக்காப்புல. யார் அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்காக்கார ஆளே பொல்லாக், ஷான் பொல்லாக் வந்து இதுக்கு ஒரு தீர்வை சொல்லி போகிற போக்கில் போங்கடான்னு சொல்லிட்டு அவங்கள புடவையில் அடிச்சிருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, இது வந்து ஆட்டத்தின் போக்கை மாற்றக்கூடிய ஒரு கேட்ச் இது. இந்த குஷன் நகர்ந்து இருந்தது உண்மைதான், ஆனால் இது திட்டமிடப்பட்ட ஒன்று கிடையாது. இது ஆட்டத்தின் போக்கிலேயே இருந்தது. சில போட்டிகளில் வந்து பவுண்டரி லைன் வந்து நகன்று இருக்கிறது சகஜம்தான். சூரியகுமார் யாதவ் வந்து இதை வந்து திட்டமிட்டு செய்யலை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இது வந்து ஒரு திறமையான ஒரு சிறந்த ஒரு கேட்சை வந்து சூரியகுமார் பிடிச்சிருக்கிறாப்புல. இதில் சர்ச்சைக்கு வேலையே கிடையாது, போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புடனிலேயே அடிச்சிருக்காப்புல. யார்? சவுத் ஆப்பிரிக்காவுடைய ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட், சிறந்த பவுலர், முன்னாள் வீரர் வந்து அவன் இந்த மாதிரி வந்து தன்னுடைய நாட்டுக்கு ஆப்போசிட்டான கருத்தை சொல்லுவாப்புலையா, கரெக்டாக நியாயத்தை பேசியிருக்காப்புல. அதனால் இதில் எந்த வித சர்ச்சையும் இல்லை. இந்த இந்தியா ஜெயிச்சு இந்த வேர்ல்டு கப்பை வாங்கினதை பொறுக்க முடியாமல் இவங்களால் வந்து அதை வந்து டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல, ஜீரணம் பண்ணிக்க முடியல. இந்தியா கப்பு வாங்கிட்டாங்களே, நம்மளால் ஒரு லீக் போட்டியை கூட தாண்ட முடியல. ஏன்டா நீ வந்து உன்னால் வர முடியலன்னா உன்னோட டீமை எப்படி வந்து வலுப்படுத்துறது, எப்படி மேலே கொண்டு வர்றது அப்படிங்கிறதுல உன்னுடைய யோசனையை காட்டுவியா? நீ அடுத்தவனை குறை சொல்லிக்கிட்டே இருந்தால் நீ காலமெல்லாம் நீ அப்படி தான் இருக்க வேண்டியது வரும். அவங்களுடைய நிலைப்பாடை மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இந்தியா கப்பை ஜெயிச்சு ஆரவாரத்தோட கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் இந்த செலிப்ரேஷன் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.